இன்றைக்கி புசு புசுன்னு ஒரு அரிசி மாவு தேங்காய் பூரியும் இஞ்சி சம்பலும் பண்ணிக்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி சம்பல் அவ்வளோ தெளிவாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இதை சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷு தேங்காய் சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். எந்த தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாவை போட்டு நல்லா அதில் கலந்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா கிண்டணும். மாவு நல்லா வேகணும். இந்த தேங்காயெல்லாம் கூட நல்லா கலக்கணும். இப்போ அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சம்பல் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் இருக்கும். ஒரு 100 கிராம் போல் வெங்காயம் எடுத்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது வந்து உலக்கையில் போட்டு இடிக்கணும். என்கிட்ட சின்ன உலக்கை தான் இருக்குது. ஆனாலும் நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை இதை மூணுத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அடித்து விட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா இப்போ அடித்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி இது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது காஷ்மீரி மிளகாப்பொடி, காரம் இருக்காது. இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காயை ஒரு 4-5 ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ அந்த சம்பல் வேணுமோ அவ்வளோ நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதே ஒரு ஓட்டு ஓட்டி வந்துடலாம். அவ்வளோதான், இஞ்சி சம்பல் அத்தோட ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இஞ்சி சம்பல் சம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த இஞ்சி சம்பல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் எதுக்குமே சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஆனால் இந்த பூரிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த மாவு கொஞ்சம் ஆறி இருக்கும். இதை கலந்து வச்சுட்டு நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் தான் ஆறி இருக்குது, சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த ரவுண்டாக தட்டுறதுக்கு வரும். இல்லாட்டி சரியாக வராது, உடஞ்சிரும் எடுக்கும்போது. அதனால் எவ்வளோ நீங்கள் சாஃப்டாக இதை பிசைகிறீங்களோ அவ்வளோ சாஃப்டாக வரும். பாருங்க, அது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ஒரு கிளாஸ் இல்லாட்டி இந்த மாதிரி கிண்ணம் வச்சு நான் எப்போவுமே இப்படி தான் அழுத்தி அதை பண்ணிப்பேன். சாஃப்டாகவும் இருக்கும். அது என்ன அந்த கட்டிகள், மாவு கட்டிகள் கூட நல்லா உடஞ்சி நல்லாயிருக்கும், ஆறவும் செய்யும். இப்போ நமக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் ஒரு 10 நிமிஷம் இதை பிசைஞ்சேன். இப்போது இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் தடவலாம். ஆனால் நான் என்கிட்ட தேங்காய் எண்ணெயில் நான் தடவி இருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் தடவணும்னு இல்லை. நீங்கள் சமைக்கிற எண்ணெய் எதாக இருந்தாலும் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த எண்ணெய் தடவுறேன். இப்போ தடவி இதை வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவரில் இல்லை அது ஒரு வாழை இலையில் நீங்கள் வச்சுக்கோங்க. லேசாக அப்படி தட்டிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பிளாஸ்டிக் பேப்பரை மூடி விட்டுருங்க. ஒரு சின்ன தட்டு வச்சு இதை அழுத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டெல்லாம் பண்ணுவீங்கள்ல, அதே மாதிரி தான் இது வந்து உருட்ட முடியாது, உடஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்தால் நல்லா ரவுண்டாக வரும். ஒரு மீடியமான கிணத்துல வரும். ரொம்ப கிணமாகவும் இல்லாமல் ரொம்ப தட்டையாகவும் இல்லாமல் வரும். இது நல்லா உங்களுக்கு ஷேப் வேணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடியை வச்சு நீங்கள் மிச்சமான மாவெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெயில் போட்டு இதை பொரிச்சிட வேண்டியது தான். பாருங்கள், எல்லாமே நல்லா புசு புசு நல்லா வரும். சூப்பராக எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதாரண கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை பூரி பண்ணுறீங்களா, அதை விட இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்கெல்லாம் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். நான் அதுக்கு முன்னாலேயே நான் நிறையா பொரித்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நாங்கள் பொரிச்சாச்சு. இப்போ பாருங்கள், தட்டில் வச்சு காட்டுறேன். எல்லாமே நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எண்ணெயே இழுக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட்ட எண்ணெய் அப்படியே இருக்கும். எல்லா பூரியும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி இந்த சம்பலுக்கும் இந்த பூரிக்கும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு புதுமையான ஒரு டிஃபன் ஐட்டம் செஞ்சு பாருங்கள். காலையில் டிஃபன் பண்ணிக்கலாம், ராத்திரி டிஃபன் பண்ணிக்கலாம், ஈவினிங் ஸ்நாக் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சுட்டு முடித்தாச்சு. வாங்க, இதை நான் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு நல்லா உள்ள ஒரு பேக் மாதிரி பாருங்கள். இந்த இஞ்சி சம்பல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பண்ணி பாருங்கள். இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அந்த தொட்டு சாப்பிடும்போது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சி இருந்தால் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான வேலை தான், கஷ்டமே கிடையாது. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.